இந்த குர்ஆன் விளக்க உரையை கேட்டு படிப்பினை பெற்று allahvin nervaliயில் சிறந்த மனிதராக மற்றும் முழு மனிதர்களுக்கும் ஏனைய அனைத்து உயிரினங்களுக்கும் பயனுள்ள வாழ்க்கையை வாழ்ந்து மரணிக்க இறைவன் உதவி புரிவானாக. ஆமீன்.
அடுத்த ஒரு காலகட்டம் என்ன, இந்த சிலை இந்த முடிஞ்சதுக்கு அப்புறம் அடுத்த ஒரு மறுபடியும் ஒரு தப்பு பண்ணுறாங்க பனி இஸ்ராயல்கள். அந்த வரலாற்றிலே மூசா நபி இருக்கும்போதே பண்ணுற இன்னொரு தவறை அல்லாஹ் சுட்டி காட்டுறான். மூசாவே, நாங்கள் அல்லாஹ்வை உம்முடன் உரையாடும் நிலையில் எங்கள் கண்களால் வெளிப்படையாக காணாதவரை உன் கூற்றை நாங்கள் ஒருபோதும் நம்ப மாட்டோம். மேலே போறீங்க, கீழே வர்றீங்க, கேட்டால் அல்லாட்ட பேசிட்டு வந்தேன், அல்லாட்ட பேசிட்டு வந்தீங்கிறீங்க. இதுக்கு என்ன ப்ரூஃபு? இது நாங்கள் எப்படி நம்புறது? பாருங்க எப்படி இந்த மக்கள் இருந்திருக்கிறாங்க. நம்பிக்கை இல்லாத சந்தேக புத்தி. மூசா நபி நினைச்சிருந்தா ஃபிரௌனோட இடத்துல ஆட்சியில் உட்காந்துருக்கலாம். மூசா நபி வந்து இந்த கூட்டத்தை சுமந்துக்கிட்டு இந்த மாதிரி தெரு தெருவா சுற்றணும்னு அவங்களுக்கு அவசியம் கிடையாது. ஜாலியாக அரண்மனையில் வாழ்ந்தார். ஃபிரௌனுடைய வளர்ப்பு மகன் தானே, வாழ்ந்திருக்கலாம். அதையெல்லாம் தியாகம் பண்ணி இவங்களுக்காக பாடுபட்டு இவங்களுக்காக இவ்வளோ பெரிய அர்ப்பணிப்பு பண்ணி இவங்களுக்காக ஃபிரௌனை பகைச்சிக்கிட்டு அங்கேருந்து வந்து இந்த மாதிரி காடு மலையில் இவங்க அலைஞ்சிட்டு இருக்கிறாங்க. ஆனால் மூசா நபி மேலே இவங்க சந்தேகப்படுறாங்க, தன்னுடைய ரசூல் மேலே சந்தேகப்பட்டு, அது என்ன நீங்கள் பேசுகிறேங்கிறீங்க, எங்கே நாங்களும் வர்றோம், மேலே தானே போகிறீங்க, ஏன் நாங்கள் வந்து அல்லாஹ் பேச மாட்டானா, நாங்களும் கூட வரோம், நீங்கள் ரெண்டு பேருமே பேசுங்க, நீயும் அல்லாவும் பேசுங்க, நான் நின்று வேடிக்கை பார்க்குறோம் என்று நீங்கள் கூறியதை நினைவு கூறுங்கள். அப்பொழுது நீங்கள் பார்த்து கொண்டிருக்கும் நிலையிலேயே உங்களை ஒரு பேரிடி தாக்கிற்று. உடனே நீங்கள் மாண்டு விழுந்தீர்கள். அதன் பிறகும் நீங்கள் நன்றி செலுத்தும் பொருட்டு நாம் மீண்டும் உங்களை உயிர்ப்பித்து எழுப்பினோம். அப்போ இந்த இடத்துல அல்லாஹ் என்ன பண்ணான், வர சொன்னான். மூசா நபி கிட்ட இந்த மாதிரி கேட்குறாங்க, யா அல்லாஹ் என்ன இந்த மாதிரி சந்தேகப்படுறாங்க அப்படின்னு அல்லாஹ் என்ன சொன்னான், கூட்டிட்டு வான்ட்டான். கூட்டிட்டு வா, எவன் எவன் சந்தேகப்படுறானோ கூட்டிட்டு வான்னு. 70 பேர் தலைவர் வந்துட்டானுங்க. அபூ ஜஹில், உத்துபா, சைபா, காலித் பின் வலீத், அந்த மாதிரி இந்த கீழ குலத்துடைய தலைவர்கள் இருப்பாங்களே, யார் யார் வர்றது அல்லாஹ் பார்க்கறதுக்கு, நாங்கள் வரோம் நாங்கள் வரோம், எல்லாம் பெரிய நாங்கள் அந்த 70 பேர் வந்து கிட்டத்தட்ட ஒரு 6 லட்சம் பேர் இருக்கிறாங்க. அதில் ஒரு 70 லீடர்ஸ் மட்டும் போகிறாங்க. பெரிய பெரிய அந்த ஃபேமிலிஸுடைய அந்த ஹெட்டு அவங்கெல்லாம் வர்றாங்க. நேராக வந்துட்டு கேட்குறான், அல்லாஹ் பார்க்கணுன்னு தான். ஒரே இடி, மலை தூள் தூளாக போயிருச்சு, எல்லாம் மயக்கம் போட்டு செத்தே போயிட்டாங்க. அல்லாவுடைய அந்த வெளிச்சம் லைட்டாக அந்த ஃப்ளிக்கரிங் ஆனது தான். அல்லாவுடைய அந்த அந்த வெளிச்சம் அந்த பக்கத்தில் இருக்கிற மலையை முழு. மூசா நபியும் கேட்பாரு ஒரு கட்டத்தில், எல்லாம் நான் உன்னை பார்க்கணுன்ட்டு. ஏன்னா அந்த குரல் அப்படி இருக்கும், அல்லாவுடைய குரல்லாம் இமேஜின் பண்ணிப்பாரு.
சாதாரணமாக நமக்கு ஒரு பாட்டு கேட்கும்போது இளையராஜா ரசிகன் இருக்கான், எஸ்பிபி ரசிகன் இருக்கான், மைக்கேல் ஜாக்சன் ரசிகன் இருக்கான், கையெல்லாம் அறுத்துக்குவாங்க. இந்த ஃபாரின்லலாம் அந்த பாட்டு நடக்கிற ஸ்டேஜில் அறுத்துக்குவாங்க, போத ஊசி போட்டுக்குவாங்க, அவங்களால தாங்க முடியாது அந்த இசையுடைய பாதிப்பை. இது எல்லாத்த விட லட்சம் மடங்கு எஃபெக்ட் எது இருக்கும்? அல்லாவுடைய வாய்ஸில் இருக்கும். இதெல்லாம் நான் அதாவது மூசா நபி வந்து எப்பயுமே ஒரு நபிமார்கள்ங்கும்போது நம்ம உடம்புலேருந்து அவங்களுக்கு கொஞ்சம் அப்டேட் ஆயிரும். ரசூல்லா கூட எல்லாம் பண்ணுவான்ல, ரசூல்லா கூட ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் மேராஜுக்கு கூப்பிட்டு போகும்போது ஹார்ட்டை பொளந்து குழந்தையில ஒரு வாட்டி ஒரு ஆப்ரேஷன் நடக்குது, அதுக்கப்புறம் மேராஜுக்கு போகும்போது கிட்டத்தட்ட ஒரு 3 வாட்டி நடக்குதுன்னு நினைக்கிறேன். அந்த உள்ளத்தை வந்து கழுவி சுத்தம் பண்ணி அதை தயார் பண்ணி அதுக்கப்புறம் வந்து அந்த மெட்டீரியலை வேறு மெட்டீரியலாக மாற்றிடுவோம் நபிமார்களை. அப்போ தான் வஹியுடைய அந்த ஃபோர்ஸும் தாங்க முடியும். அந்த 10 கமாண்ட்மெண்ட்ஸ் படத்தில் கூட காமிச்சிருப்போம். ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு அவர் அல்லாஹ் பார்க்குறதுக்கு போவார், முடியெல்லாம் கருப்பாக இருக்கும். அந்த ஒரு நெருப்புக்கு பக்கம் அந்த சவுண்டு வரும், முடியெல்லாம் இவருக்கு வெள்ளையாயிரும். அந்த ஃபோர்ஸில் இவர்னால் தாங்க முடியாது, முடியெல்லாம் வெள்ளையாகி ஒரே நாளில் கிழவனாயிருவார். கிழவனாயிட்டு வெளியே வருவார். அப்போ அந்த ஃபோர்ஸ் அவ்வளோ இதாக இருக்கும்போது, அந்த அந்த வாய்ஸ் அவ்வளோ ஈர்க்கும்போது இவர் அறியாமல் வாயிலேருந்து கேட்டுவார், வாய்ஸே இவ்வளோ அழகாக இருக்கியா, அல்லாஹ் உன்னை பார்க்கணும் அப்படிம்பார். வேணா ட்ரை பண்ணுறியா அப்படின்னு சொல்லிட்டு ஒரு சாம்பிள் காட்டுவான். இந்த மலைக்கு காட்டுவான், ஒரு ஃப்ளிக்கரிங், ஒரு லைட்டாக அவனுடைய ஒளியில் ஒரு துளி வெளிச்சத்தை எல்லாம் காட்டுவான். மலை தூள் தூளாக போகும். தூள் தூளாக போனோன்னே அவர் இவரு மயக்கம் போட்டு விழுந்துருவார். எந்திரிச்சு அதுக்கப்புறம் கேட்பார், தகுதி இல்லாத வார்த்தையை நான் கேட்டேன். அப்போ எல்லாம் சொல்லுவான், இங்கே நீ பார்க்க முடியாது, இந்த கண்ணு கொண்டு இந்த உடம்பு இந்த உலகம் என்னுடைய இதை வந்து தாங்குற ரிசீவ் பண்ணுற அளவுக்கு கெப்பாசிட்டி கிடையாது, என்னுடைய வெளிச்சத்தை பார்க்குற அளவுக்கு கெப்பாசிட்டி கிடையாது அப்படின்னு நல்லா சொல்லுவான். ஆனால் இவங்க என்ன பண்ணுறானுங்க, இவங்களுக்கு அது தெரியாது. என்னங்கிறாங்க, 70 பேர் நாங்களும் வரோங்க, மூசா வாங்கப்பா வாங்க, பார்க்க போறீங்களா அல்லாவை, வாங்க, நான் சொன்னால் நம்ப மாட்டீங்களா, நீ நல்லா கூட்டிகிட்டு வர சொல்லி கூட்டிகிட்டு ஒரே காமிச்சது தான். 70 பேரும் அவுட். அல்லா என்னங்கிறான், அதன் பிறகு போய் தொலையுது அப்படின்னு சொல்லி நன்றி செலுத்தும் பொருட்டு மீண்டும் உங்களை உயிர்ப்பித்தோம். மூசா நபி மயக்கம் போட்டார், இவனுங்க செத்தே போயிட்டானுங்க, உயிரே போச்சு. போனதுக்கப்புறம் எழுப்புறான் அல்லாஹ். இது எப்போ? காளை கன்றுக்கு அப்புறம். புரியுதா? சும்மா நீங்கள் மட்டும் போயிட்டு போயிட்டு, நான் சொன்னல, அடிக்கடி இவர் மட்டும் போயிட்டு போயிட்டு பேசிட்டு வருவார். பேசிட்டு வரும்போது அது என்ன நீங்கள் மட்டும் பேசுறது, அதெல்லாம் நீங்கள் இவங்களும் கேட்பாங்களா ரசூல்லா பார்த்து, அதென்ன ஜிப்ரீல் வந்து உங்கள்கிட்ட கொடுக்குறாராமா, அது பண்ணுறாராமா, எங்கள் கண்ணு முன்னாடி வானத்துலேருந்து ஒரு ஏணி இறங்கணும், நீ வந்து அப்படியே மேலே போகணும், போகும்போது கையில் ஒன்றும் இருக்கக்கூடாது, ரிட்டர்ன் வரும்போது கையில் ஒரு புக் இருக்கணும், அப்புறம் நம்புகிறோம் இது அல்லாவுடைய குரானுன்ட்டு அப்படிங்கிறார். அவங்க அந்த மாதிரி நக்கலாக கேட்டாங்க. இதே தான் அவங்களுக்கும்.
எல்லா இறை தூதர்கள் காலத்துலேயும் இப்படி இருக்குது. அப்போது இந்த சம்பவம் இது ஒரு எரர் பண்ணுறாங்க, எவ்வளோ பெரிய மிஸ்டேக்கு. ரசூல் மேலே நம்ப மாட்டோம், அல்லாஹ்வை நேரில் பார்க்கணும்னு சொல்கிறதெல்லாம் ரொம்ப பெரிய குற்றம். துனியாவில் அதற்கான வாய்ப்பு கிடையாது, துனியா அதற்கான இடமும் கிடையாது.